சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. புன்னகை ராமாயணம் சுந்தர ஸ்பந்தம் 21வது ஸ்லோகத்தை நாம் காண உள்ளோம். இப்போ சீத்தை சுந்தரகாண்ட சாகசங்கள், ஹனுமான் செய்த சாகசங்களை ராமனுக்கு சொல்ல சொல்ல ராமன் கேட்டு சிரிச்சுட்டே வரான். இப்ப எந்த சாகசத்தை சொல்றான்னா, ஹனுமான் வந்தார், ராமாயணம் பாடினார், ராமனுடைய அடையாளங்கள் சீதாராமர்களுக்கு மட்டுமே தெரிந்த சில ஏகாந்தமான சம்பவங்கள் அதெல்லாம் சொல்லிட்டார். எல்லாத்துக்கும் மேல Rama நாமம் பொறித்த அந்த முத்திரை மோதிரம், அந்த கணையாழிய சீதைகிட்ட கொடுக்கிறார். அந்த கணையாழியை பெற்ற போது சீத்தை எப்படி மகிழ்ந்தாள்ங்கிறத இப்போ சீத்தை தன்வாயாலேயே ராமன்ட்ட சொல்லி ஆனந்தப்பட அதை கேட்டு ராமனும் சிரிக்கிறானா. அதான் ஸ்லோகம். முத்ராம் தத்வா த்வதீயாம் மம கலு வதனே முத்ரிதம் ஹந்தஹாசம் சத்யோஜாதம் விதேனே நயன யுககதம் சோகபாஷ்பம் ச சித்திரம் தாத்ருக்ஷானந்த பாஷ்பம் மம தைத ததேதி அப்ரவீத் ஜானகீயத் தஸ்மாத் ஜாதம் ஸ்மிதம் தே ஜயதி ரகுபதே மந்தமே தன் மனோக்யம். இப்ப சீத்தை சொல்றாளா ராமன்ட்ட, காட்சி மனத்திரையிலே நினைத்து பாருங்கள். சீத்தை ராமன்ட்ட சொல்றா, முத்ராம் தத்வா துவதீயாம், உங்களுடைய அந்த முத்திரை மோதிரம், Rama நாமம் பொறித்த அந்த மோதிரம், அதை ஹனுமான் அடியன்ட்ட கொடுத்தான். மமகலு வதனே முத்ரிதம் ஹந்தஹாசம், அவன் கையில மோதிரத்தை கொடுத்தான், என் முகத்துக்கு புன்னகையை கொடுத்தான் நான் சீத்தை. ஏன்னா அவன் என் கையில எப்போ உங்க மோதிரத்தை கொடுத்தானோ அந்த நிமிஷம் என்னுடைய முகத்திலே புன்னகை ஏற்பட்டு விட்டது. அப்போ முத்திரை குத்துவது போல என் முகத்துக்கு புன்னகை என்ற முத்திரையை தந்தான், கைக்கு முத்திரை மோதிரத்தை தந்தான், அப்படி எனக்கு ஆனந்தம் கொடுத்தான். ஏன்னா அந்த மோதிரத்தை ஹனுமானிடம் இருந்து பெற்ற போது சீத்தை அடைந்தாலே ஒரு ஆனந்தம், அதை இன்ன ஆனந்தம்னு சொல்லவே முடியாதுன்னார் கம்பர். ஏன்னா அந்த நேரத்துல ராமனை பார்த்தா கூட அவ்வளவு ஆனந்தத்தை அடைஞ்சிருப்பாளான்னு தெரியாது. ஏன்னா அந்த நிலையில் இருக்கும் சீதைக்கு, இனி வாழ்வதிலேயே அர்த்தமில்லையோ என்று நினைக்கும் சீதைக்கு அந்த மோதிரம் கையில கிடைச்சதும் சீதை சொல்றா, கையில மோதிரத்தை கொடுத்தான், முகத்துக்கு புன்னகையை நாட்டினான். அப்போ கையிலே மோதிரத்தை நிலைநாட்டினான், என் முகத்திலே புன்னகையை நிலைநாட்டினான். சத்யோஜாத்தம், அதுவும் விரைவாக, விதேனே நயன யுககதம் சோக பாஷ்பம் ச சித்திரம், கண்ணுல சோக கண்ணீர் வடித்து கொண்டிருந்தேன். ஒரு நொடியில என்ன பண்ணான்னா, தாதிருக்ஷானந்த பாஷ்பம் மம தைத்த ததா, அந்த சோக கண்ணீரெல்லாம் ஒரு நொடியில ஆனந்த கண்ணீரா மாத்திட்டான். அப்போ கண்ணீர் விட்டுட்டு தான் இருந்தா, ஆனா அதுவரை ராமன் எப்ப வரப்போறானோ எப்ப வரப்போறானோன்னு சோக கண்ணீர் விட்டு கொண்டிருந்தேன். சீத்தை சொல்றா, ஒரு நொடி அவன் கையில மோதிரம் தான் கொடுத்தான். வால்மீகி ஸ்லோகம், கிரகித்வா பிரேக்ஷமானாசா பர்துஹ்கர விபூஷணம் பர்த்தாரமிவ சம்பிராப்தா ஜானகி முதிதா பவத்து.
அந்த மோதிரத்தை கையில் பெற்ற போது சீத்தை அடைஞ்ச சந்தோஷம் இருக்கே, வால்மீகி சொல்றார், கண்கள்ல இருந்து தாரதாரையா தாரதாரையா கண்ணீர் விட்டு அந்த ஆனந்த கண்ணீரால மோதிரத்துக்கு அபிஷேகம் திருமஞ்சனமே பண்ணிட்டாளாம் சீத்தை. இத பெரியாழ்வாரும் அழகாக பாடுகிறார். திக்கு நிறை புகழாளன் தீவேள்வி சென்றனால் மிக்க பெரும் சபை நடுவே வில்லிருத்தான் மோதிரம் கண்டு ஓக்குமால் அனுமான் அடையாளம் என்று உச்சிமேல் வைத்துக் கொண்டு உகந்தனளால் மலர்குழலாள் சீதையுமே. அந்த மோதிரத்தை வாங்கி பாக்குறாளாம். சுவாமி மணவாள மாமுனிகள் இந்த பாசுரத்துக்கு வியாக்கியானம் பண்றார். முதல்ல மோதிரத்தை வாங்கிட்டா அதன் மரியாதை தோற்ற கண்களிலே ஒத்தி கொண்டாள், உச்சி மேல் வைத்து கொண்டாள், தலைமேல வச்சு ஆனந்தப்பட்டா. அதுக்கப்புறம் கண்ணார அந்த மோதிரத்தை பாக்குறா, மோதிரத்தையே பாக்குறா சீத்தை. அந்த மோதிரத்துல கையிலே மாட்டிக்கிறோம் இல்லையா, அந்த ரிங், அந்த வளைவு இருக்கும் இல்லையா, அந்த வளைவுக்குள்ள பார்த்தாளாம் சீத்தை. அந்த வளைக்குள்ளே பார்த்தால் ராமனுடைய மோதிர விரல் சீதைக்கு தெரிந்ததாம். அந்த விரல் மட்டும் தெரியல, விரலோடு கூடிய ராமனின் கை தெரிந்ததாம். அந்த கையோடு கூடிய ராமனின் தோள் தெரிந்ததாம். எதுல? எல்லாம் மோதிரத்துக்குள்ள. அப்ப மோதிரத்தை பாக்குறா, அந்த மோதிரத்தில் உள்ள வளைவுக்குள்ளே ராமனுடைய விரல், விரலோடு கூடிய கை, கையோடு கூடிய தோள், தோளோடு கூடிய திருமேனி, மொத்த ராமனுமே எதிர்த்தாப்புல வந்துட்டானோன்னு நினைச்சிட்டு அந்த மோதிரத்தை அணைத்து கொண்டாள். கண்ணீரால் மோதிரத்துக்கு திருமஞ்சனம் பண்ணா. அப்ப அப்பேற்பட்ட ஆனந்தம். அதான் சீத்தை சொல்றா, ஒரு நிமிஷம் இவன் கையில அசால்ட்டா மோதிரத்தை கொடுத்துட்டு போயிட்டான், ஆனா அவன் அந்த மோதிரத்தை தந்தானே, அப்போது நான் பெற்ற ஆனந்தம் இருக்கே. அப்போ கையிலே மோதிரத்தை வைத்தான், முகத்திலே புன்னகை என்னும் முத்திரையை எனக்கு வச்சுட்டான். எல்லாத்துக்கும் மேல நான் துக்க கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தேன், சோக கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தேன். ஒரு நொடியில அவன் கையில மோதிரத்தை கொடுத்து துக்க கண்ணீரையெல்லாம் ஆனந்த கண்ணீரா மாத்திட்டான். இது வாழ்க்கையில அவ்வளவு எளிதில் வராது, அனுபவிச்ச வாழ்க்கை தான் தெரியும். அதாவது துக்க கண்ணீர் ஒருத்தர் வடிச்சுட்டு இருக்காருன்னா அதிகபட்சம் நாம என்ன பண்ணலாம்னா கஷ்டத்தை போக்கினா அந்த கண்ணீரை நிறுத்தலாம். நார்மலா ஒருத்தர் இருக்காருன்னா அவருக்கு பகவானை பத்தி நாலு வார்த்தை சொல்லி நல்லதை செஞ்சு ஆனந்த கண்ணீர் வடிக்க வைக்கலாம். ஆனா அனுமான் செய்த அதிசயம் என்னன்னா கண்ணீரை நிறுத்தவே இல்லையா, கண்ணீர் விட்டுண்டே இருக்கோ. சோக கண்ணீர் ஏன் விடுறேன், அதை அப்படியே ஆனந்த கண்ணீரா மாத்தி விட்டுடுறேன்னு மாத்தினானே, இது இவனை தவிர வேறு யாரால பண்ண முடியும்? அப்போ அசாத்தியமானத்தை எல்லாம் இவன் சாதிப்பான் என்று அந்த மோதிரத்தை கொடுத்த மொமெண்ட் சுந்தர காண்டத்திலேயே அதுதான். அந்த கணையாழியை ஹனுமான் சீதையிடம் தருவது அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கட்டம். அப்படி கொண்டு வந்து என்னிடம் தந்தானே என்று சீதை அப்படி ஆனந்தப்படுறாளாம் சொல்லி, இதி அப்ரவீத் ஜானகியத்து, Rama உன்னிடம் ஜானகியான சீதை சொல்ல, தஸ்மா ஜாத்தம் ஸ்மிதம் தே ஜெயதி ரகுபதே மந்தமே தத் மனோக்ஞம். அப்போது உன் முகத்திலே ஒரு புன்னகை தோன்றியதே Rama, அந்த மெல்லிய அழகான புன்னகை, அதைத்தான் வடுவூரிலும் நீ காட்டுகிறாய்ன்னு ரசிக்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப இந்த 21ஆம் ஸ்லோகத்தின் கருத்து, சீத்தை சொன்னா என் கையில மோதிரத்தை கொடுத்தான், என் முகத்துக்கு புன்னகையை கொடுத்தான், மகிழ்ச்சியை கொடுத்தான். துக்க கண்ணீர் வடிச்சுட்டு இருந்தேன், அதை அப்படியே ஆனந்த கண்ணீரா மாத்தினான். அந்த மோதிரத்தை என் கையில கொடுத்தானே, அந்த ஆனந்தத்தை நான் என்னன்னு சொல்லுவேன்னு ஹனுமானை சீத்தை கொண்டாட, Rama அதை கேட்டு நீ மெல்லிய அழகிய புன்னகை பூத்தாயே, அதுதான் இது. இப்ப மூணு விஷயம். ராமனுடைய புன்னகைக்கான காரணம் என்னன்னா, அந்த மொமெண்ட்டை ராமன் நினைச்சு பார்த்தானா, ஓ இந்த மோதிரத்தை கையில அணிஞ்சு கையில வாங்கினதும் சீத்தை அவ்வளவு ஆனந்தப்பட்டாளான்னு நினைச்சானா. அது ராமனுக்கு ஒரு பிளாஷ்பேக்கை ஞாபகப்படுத்தி ஒரு புன்னகை செய்ய வைத்ததாம். அது என்ன பிளாஷ்பேக்னா, வால்மீகி ராமாயணம் கோவிந்தராஜர் வியாக்கியானத்துல அந்த விஷயம் இருக்கு. அதை ரொம்ப அழகா இந்த ஸ்லோகத்துல வச்சு வில்லூர் சுவாமி அமைச்சிருக்கார். என்னன்னா, அயோத்தியில சீதாராமர்கள் ஆனந்தமா வாழ்ந்து வந்த போது ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன சண்டை வந்தது. அது குடும்பம்னா ஒரு கணவன் மனைவி சண்டை சாதாரணமா வர மாதிரி, அதுக்காக நம்ம குடும்பம் மாதிரி தான் வாழும்னு நினைச்சிட வேண்டாம். அவ திவ்ய தம்பதியர் ஒரு லீலைக்காக சீதாராமர்களுக்குள்ள சண்டை வந்து ஒரு 2-3 நாள் அவ பேசிக்கல. ஆனா அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குமே ஆசை வந்துருத்து பேசணும்னு. ஆனா என்ன ப்ராப்ளம்னா, இந்த ஈகோ ப்ராப்ளம்னு சொல்லுவோம் பாருங்க. மீண்டும் உடனே சீதாராமர்களுக்கு ஈகோன்னு அர்த்தம் இல்லை, அவ லீலையா விளையாட்டா இதெல்லாம் பண்ணி காட்டுறா. இப்போ கணவன் மனைவிக்குள்ள என்ன பிரச்சனைனா, சண்டை கூட சமாதானம் ஆயிடும். எங்க ஈகோ வரும்னா, யார் முதல்ல சாரி கேட்கறது, யார் முதல்ல பேசுறது. ஏன்னா 2 நாள் பேசாம இருந்துட்டோம், இப்ப நான் முதல்ல போய் பேசிட்டேன்னா என் சைடு வீக் ஆகும்னு கணவன் யோசிப்பார். மனைவி பாப்பா, நாம முதல்ல போய் பேசிட்டோம்னா அவருக்கு இடம் கொடுத்த மாதிரி ஆயிடும்னு மனைவி யோசிப்பா. இப்ப சீதாராமர்கள் யார் முதல்ல பேசுறதுன்னு யோசிச்சாலும், அப்ப ராமர் என்ன பண்ணாராம், இதே ராமநாமம் பொறித்த அந்த கணையாழி முத்திரை மோதிரம் இருக்கு பாருங்க, அதை கீழே போட்டாராம் ராமர். என் மோதிரத்தை காணோம், யாரா பார்த்தேடான்னு கேட்டாளாம். சீதை கிடுகிடுன்னு ஓடி வந்து தோருக்கு உங்க மோதிரம்னு எடுத்து ராமன் கையில கொடுக்க, ராமன் வாங்கி அதை அணிந்து கொண்டானா. இப்ப சீத்தை இந்த வரலாற்றை சொல்லவும் அந்த வரலாறு ராமனுக்கு ஞாபகம் வந்து, ஐயோ நாம விளையாட்டா சண்டை போட்டுட்ட போது கூட இந்த மோதிரம் தானே நம்மளை சேர்த்து வச்சுது, இப்ப உண்மையாகவே பிரிந்திருக்கும் நிலையும் இந்த மோதிரத்தை கொடுத்து தானே ஹனுமான் உனக்கு ஆனந்தத்தை கொடுத்திருக்கான். அப்போ நம்ம விளையாட்டா சண்டை போட்டாலும் இந்த மோதிரம் தான் சேர்த்து வச்சது, உண்மையாகவே பிரிந்திருக்கும் நிலையிலும் நாம் இணைந்திருக்கும் அந்த அனுபவத்தை இந்த மோதிரம் தான் கொடுத்ததுன்னு அந்த கணையாழியை நினைத்து, அந்த கணையாழியை கொடுத்த ஹனுமானை நினைத்து ராமன் புன்னகை செய்தான். இது புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இந்த புன்னகை ஹனுமானுடைய எந்த குணத்தை உணர்த்துகிறதுனா எக்ஸிகியூஷன். எந்த காரியம்னாலும் கரெக்டா பண்ணிடுவார். இவர் என்ன பண்ணார், எடுத்த எடுப்பிலேயே ராமனுடைய மோதிரத்தை கொடுக்கல. ஏன் எல்லாம் பண்ணிட்டு பின்னாடி கொடுக்கணும்? அதுல ஒரு பெரிய சைக்காலஜி இருக்கு. இப்போ ஒருவேளை ராவணனே மாறு வேஷத்துல வரான்னு வச்சுக்கோங்களேன், அவனால ராமனுடைய மோதிரத்தை கொடுக்க முடியுமான்னா கொடுக்க முடியும் என்கிறார்கள் ஆச்சாரியர்கள். எப்படிப்பா ராமநாமம் குறித்த மோதிரம்? ஏன் அவன் தான் மாயா சீத்தையே உருவாக்குறானே. ராவணன் என்ன பண்றான், மாயா சீத்தை எல்லாம் போலி வடிவங்கள் எல்லாத்தையும் உருவாக்க வல்லவன். ஒரு போலி மோதிரத்தை உருவாக்க மாட்டானா? நன்னா உருவாக்குவான். ஏன் அவன் உருவாக்க வேண்டாம்? ஒருவேளை ராமன் டேந்து கை தவறி மோதிரமே கீழே விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது எங்கேயாவது ராவணன் கண்ணில் பட்டு எடுத்துன்னு வந்து ராமதூதன்னு மாறு வேஷத்துல பொய் சொல்லலாம். ஆனா சைக்கலாஜிக்கலி அப்படி வருபவன் என்ன பண்ணுவான், முதல்ல மோதிரத்தை காமிச்சிருவான். Rama சரித்திரத்தை முதல்ல பாட மாட்டான். ஆனா பக்தங்கிற முறையில ஹனுமான் வந்து என்ன பண்ணார், முதல்ல ராமாயணம் பாடினார். அடுத்து சீதாராமர்களுக்கு மட்டுமே தெரிந்த ஏகாந்தமான அடையாளங்களை சொன்னார். இப்ப இதெல்லாம் சொல்ல சொல்ல என்ன ஆகுதுன்னா, சீதைக்கு ராமனை பார்க்கணும் ராமனை பார்க்கணுங்கிற ஆர்வம் கூடிடுறது. இது இல்லைன்னா கூடாது. அப்போ முதல்ல ராமாயணம் பாடவும் ராமனுடைய நினைவு இன்னும் அதிகரிக்கிறது. ஏகாந்தமான சம்பவங்களை சொல்லும் போது உடனே சந்திக்கணுங்கிற பாரிப்பு உண்டாருது. அந்த நேரத்துல மோதிரத்தை கையில கொடுத்துட்டாருன்னா அப்ப அந்த ஆனந்தம் எப்படி இருக்கும்? அப்ப அதை எப்படி எதை எப்ப எங்க பண்ணணுங்கிறது ஹனுமானுக்கு சரியா தெரியும். அதனாலதான் முதல்ல ராமாயணம் பாடினார், அடுத்து சில அடையாளங்களை சொன்னார், அதுக்கப்புறம் மோதிரத்தை கொடுத்து சீதையை ஆனந்தப்படுத்தினார். அப்ப அந்த எக்ஸிகியூஷன், எடுத்த காரியத்தை சரியான முறையில் முடிக்கக்கூடியவர் ஹனுமான். இந்த குணத்தை பார்க்க முடிகிறது. இனி இந்த ஸ்லோகத்தை ரசிக்கும் நம்ம நேயர்களுக்கெல்லாம் என்ன பலன்னா, ஸ்லோகத்திலேயே இருக்கு, தாதிருக்ஷ ஆனந்த பாஷ்பம். வாழ்க்கையிலே இனி சோக கண்ணீரே விட வேண்டிய தேவையில்லாமல் ஆனந்த கண்ணீர் மட்டுமே சிந்தும் பாக்கியத்தை ஹனுமான் அருள்வார். வாங்க ஸ்லோகத்தை சேவிப்போம். முத்ராம் தத்வா த்வதீயாம் மம கலு வதனே முத்ரிதம் ஹந்தஹாசம் சத்யோஜாதம் விதேனே நயன யுககதம் சோக பாஷ்பம் ச சித்திரம் தாதிருக்ஷானந்த பாஷ்பம் மம தயித ததேதி அப்ரவீத் ஜானகீயத் தஸ்மாத் ஜாதம் ஸ்மிதம் தே ஜெயதி ரகுபதே. மந்தமேதன் மனோக்யம் என்று சொல்லுவோம். சோக கண்ணீர் நீங்கி பகவானை அனுபவித்து ஆனந்த கண்ணீர் சிந்துவோம். நன்றி, வணக்கம்.